இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த மூன்றாவது அதிகாரமானது நாட்டில் எஞ்சி இருந்த அந்த முக்கியமான அரசர்கள் பெலிஸ்திய இளவரசர் அனைத்து கானானியர், சீதோனியர், பாகல், எர்மோன் மலைநாட்டில் அமாக்கின் தலைவராகியிருந்த அவர்கள் இத்தியர், இந்த மக்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பேர் அவங்களோடு வாழ்ந்து வந்தாங்க. இவர்கள் வலிமை பெற்று என்ன செய்தாங்க, இவர்களுக்கு எதிராக இஸ்ரேல் மக்களை அடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இஸ்ரேல் மக்கள் தன்னுடைய பாவக்கணலில் விழுந்து கடவுளை விட்டு தூரம் போனாங்க. இந்த பெலிஸ்தியர் கனானியர்களுடைய பெண்களை மணந்தார்கள். இவர்களுக்கு பெண் கொடுத்தார்கள், பெண் எடுத்தார்கள். அதனால் அங்கே உள்ள அந்த பாகல் கடவுள்களை அவர்கள் கடவுளை வணங்க ஆரம்பிச்சாங்க. இவ்வாறு யாவே கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து தூரம் போனாங்க. இப்போ இதை கண்ட கடவுள் இவர்களை அவர்களிடம் ஒப்படைத்தார். அதாவது முக்கியமாக கூசானியரிடத்துல தான் ஒப்படைச்சிட்டார். அவங்க இவங்களை அடக்கி கிட்டத்தட்ட 8 வருஷம் அடிமையில் வச்சிருந்தாங்க. அதுக்கு அப்புறம்தான் இவர்கள் அழுது புலம்பி கடவுளிட வேண்டும் பொழுது ஒத்னியேல் என்ற ஒரு இறைவாக்கினரை கடவுள் அனுப்புகிறார். அவர்கள் வழியாக அவர்களை வெற்றி கொண்டு இவர்கள் மறுபடியும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான இடத்துல வாழ்றாங்க. 40 ஆண்டுகள் அமைதியாக வாழ்ந்தார்கள். மறுபடியும் பழைய குருடி கதவை திரடி மாதிரி பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் கடவுள் இவர்களை மோவாபியரிடம் ஒப்படைத்தார். இவர்கள்ட்ட இவங்க 18 ஆண்டுகள் அடிமையாக இருந்தாங்க. மறுபடியும் அங்கு எக்கூத்து என்ற ஒரு இறைவாக்கினை உருவாக்கி அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் இவர்களை பல்வேறு ஆசீர்வாதத்தால் நிரப்பியிருந்தாலும் இவருடைய பலவீனத்தினாலும் பாவத்தினாலும் இவர்கள் மறுபடியும் மறுபடியும் அவரை விட்டு போவதை இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். கடவுளுடைய அந்த வல்லமையானது இவர்களை விடுவிப்பதையும் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் தடுமாறும் பொழுது கடவுளை பற்றி கொள்ளாமல் வேற்று என்ன ஓட்டத்துக்கு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கும் இப்படித்தான் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
இஸ்ரேல் மக்களை சோதிக்கும் இந்த வேற்றினங்களை ஆண்டவர் விட்டு வைத்திருந்தார். இம்மக்கள் அனைவரும் கானானியர் போர் முறையை அறிந்திருக்கவில்லை. இஸ்ரேல் மக்களுடைய இத்தலைமுறையினர் போர் முறையை கற்றுக்கொள்ளுமாறும் இதனை இதுவரை அறியாதோருக்கு கற்றுத் தருமாறும் விட்டு வைக்கப்பட்டோர் பின்வருமாறு: 5 பெலிஸ்திய இளவரசர், அனைத்து கானானியர், சீதோனியர், பாகால் எர்மோன் மலைநாட்டிலிருந்து ஆமத்து கணவாய் வரை லெபனோனின் மலையில் வாழ்ந்த இவ்வியர் ஆகியோரும் மோசே வழியாக இஸ்ரேலரின் மூதாதையருக்கு ஆண்டவர் இட்ட கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிவார்களா என்று சோதித்து அறியும் பொருட்டு அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் கானானியர், இத்தியர், எமோரியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோர் நடுவில் வாழ்ந்தார்கள். இவர்கள் அவர்களுடைய புதல்வியரை தங்கள் மனைவியராக கொண்டார்கள். தங்கள் புதல்வியரை அவர்கள் புதல்வர்களுக்கு கொடுத்தார்கள். அவர்களுடைய தெய்வங்களுக்கு ஊழியம் செய்தார்கள். இஸ்ரேல் ஆண்டவருடைய பார்வையில் தீயன செய்தனர். தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து பாகாலுக்கும் ஆசோருக்கும் ஊழியம் செய்தனர். இஸ்ரேலருக்கு எதிராக ஆண்டவரின் சினமூண்டது. அவர் அவர்களை மெசொப்பொத்தாமியா மன்னன் கூசான் ரிசத்தாயிடம் ஒப்படைத்து விட்டார். இஸ்ரேல் கூசான் ரிசத்தாயிமுக்கு 8 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தனர். இஸ்ரேல் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டனர். ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை அளிக்க ஒருவரை எழச் செய்தார். அவர் காபேலின் தம்பியாகிய கெனாசின் மகன் ஒத்தேனியேல். அவர் அவர்களுக்கு விடுதலை அளித்தார். அவர் மீது ஆண்டவருடைய ஆவி இருந்தது. அவரும் இஸ்ரேலர்களுக்கு நீதி தீர்ப்பு வழங்கினார். அவர் போருக்கு சென்றபோது அவரிடம் மெசொப்பொத்தாமியா மன்னன் கூசான் ரிசத்தியாமை ஆண்டவர் ஒப்படைத்தார். அவர் கூசான் ரிசத்தாமியின் மீது வெற்றி கொண்டார். நாடு 40 ஆண்டுகள் அமைதியாக இருந்தது. பின்னர் கெனசின் மகன் ஒத்னியேல் இறந்தார். இஸ்ரேல் மக்கள் மீண்டும் ஆண்டவனுடைய பார்வையில் தீயன செய்தார்கள். மோவாபினுடைய மன்னன் எக்லோனை இஸ்ரேலருக்கு எதிராக ஆண்டவர் வலிமைப்படுத்தினார். ஏனெனில் அவர்கள் ஆண்டவருடைய பார்வையில் தீயன செய்தார்கள். அவன் தன்னுடன் அம்மோனியரையும் அமலேக்கியரையும் சேர்த்து கொண்டு சென்று இஸ்ரேலரை வென்று பேரீச்ச நகரை கைப்பற்றினான். இஸ்ரேல் மக்கள் மோவாபின் மன்னன் எக்லோனுக்கு 18 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தன. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை அளிக்க பென்யமீனை சார்ந்த கேராவின் மகன் ஏகூத்தை எழச் செய்தார். அவர் இடக்கை மனிதர். இஸ்ரேல் மக்கள் மோவாபினுடைய மன்னன் எக்லோனுக்கு கப்பம் கட்டுமாறு அவரை அனுப்பி வைத்தார்கள். ஏகூது தமக்கு ஒரு முழ நீளம் உள்ளதும் இரு பக்கமும் கருக்குள்ளதுமான வாள் ஒன்றை செய்து கொண்டார். அதை அவர் தம் ஆடைகளுக்கு அடியில் வலது தொடையில் கட்டி வைத்து கொண்டார். அவர் மோவாபு மன்னன் எக்லோனுக்கு கப்பத்தை செலுத்தினார். எக்லோன் மிகவும் பருத்த மனிதன். ஏகூது கப்பத்தை செலுத்தி முடித்ததும் கப்ப பொருட்களை சுமந்து வந்த மக்களை அவர் அனுப்பிவிட்டார். அவர் கில்காலுக்கு அருகில் உள்ள சிலைகள் வரை சென்று திரும்பி வந்து, மன்னரே, என்னிடம் உமக்கு ஒரு ரகசிய செய்தி உள்ளது என்றார். அவன் அமைதி என்று சொல்ல அவனை சுற்றி நின்ற அனைவரும் அவனை விட்டு விட்டு வெளியேறினர். ஏகூது அவன் அருகில் வந்தார். அப்பொழுது அவன் குளிர்ந்த மேலறையில் தனியாக அமர்ந்திருந்தான். ஏகூது, உமக்கான கடவுளினுடைய செய்தி ஒன்று என்னிடம் உள்ளது என்று கூற அவன் தன் இருக்கையிலிருந்து எழுந்தான். ஏகூது தம் இடக்கையை நீட்டி வலது தொடையிலிருந்து வாளை உருவி அவனுடைய வயிற்றில் குத்தினார். வாளோடு கைப்பிடியும் உள்ளே இறங்கியது. கொழுப்பு கைப்பிடியை மூடியதால் வாளை வயிற்றிலிருந்து வெளியே அவரால் உருவ முடியவில்லை. அது பின்புறமாக வெளியே வந்தது. ஏகூது முன் தளத்திற்கு வந்து மேலறையின் கதவுகளை அடைத்து பூட்டிவிட்டார். அவர் வெளியே சென்ற பின் மன்னனின் வேலையாட்கள் வந்தார்கள். இதோ அவனது மேலறையின் கதவுகள் பூட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அவன் குளிர்ந்த மேலறையில் கழிவறைக்குத்தான் சென்றிருப்பான் என்று கூறிக்கொண்டார்கள். அவர்கள் காத்திருந்து ஏமாற்றமடைந்தார்கள். மேலறையின் கதவுகளை அவர்கள் திறக்காமல் போகவே அவர்கள் சாவியை எடுத்து திறந்தார்கள். இதோ அவர்களுடைய தலைவன் தரையில் இறந்து கிடந்தான். அவர்கள் காத்திருந்த நேரத்தில் ஏகூது கற்சிலைகளை கடந்து செபிராவுக்கு தப்பி ஓடினார். அவர் அங்கு வந்து எப்ராயிம் மலையில் எக்காளம் ஊதினார். அவர் தலைமையில் இஸ்ரேல் மக்கள் மலைநாட்டிலிருந்து கீழே இறங்கினார்கள். அவர் அவர்களிடம், என் பின்னால் வாருங்கள், ஆண்டவர் மோவாபியராகிய உங்கள் எதிரிகளை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார் என்றார். அவர்கள் அவர் பின்னே சென்று மோவாபுக்கு எதிரே இருந்த யோர்தானின் களவுத்துறைகளை கைப்பற்றினார்கள். எவரும் கடந்து செல்ல அனுமதிக்கவில்லை. அவர்கள் அவ்வமயம் மோவாபியருள் உடற்கட்டும் வலிமையும் வாய்ந்த 10,000 பேரை கொன்றார்கள். எவரும் தப்பவில்லை. அந்நாளில் மோவாபு இஸ்ரேலின் ஆற்றலால் அடக்கப்பட்டது. 80 ஆண்டுகள் நாடு அமைதியாக இருந்தது.
ஏகூத்துக்கு பின் ஆனாத்தினுடைய மகன் சம்கார் தலைவராக இருந்தார். அவர் 600 பெலிஸ்தியரை கலப்பை கொழுவால் கொன்றார். அவரும் இஸ்ரேலுக்கு விடுதலை அளித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.